வணக்கம், இது nijakan. ஸ்ரீலங்காவை கிளீன் பண்ணத்தான் வேண்டும். ஆனால் அதை எங்கிருந்து தொடங்குவது? ஸ்ரீலங்காவின் கரை எது அல்லது அசுத்தம் எது என்பதை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும். அங்கிருந்துதான் சுத்தப்படுத்தலை தொடங்கலாம். ஸ்ரீலங்காவின் அசுத்தம் எது? இனப்பிரச்சனைதான், இன மோதல் தான் ஸ்ரீலங்காவை உலக அரங்கில் அவமானப்படுத்தியுள்ளன. இனப்பிரச்சனைதான் ஸ்ரீலங்காவை ஜெனீவாவில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கின்றது. இனப்பிரச்சனைதான் தமிழ் மக்களை கூடு கலைத்த பறவைகள் ஆக்கியது. இனப்பிரச்சனைதான் ஸ்ரீலங்காவுக்குள் வெளிச்ச சக்திகள் தலையிடும் வாய்ப்பை வழங்கியது. இனப்பிரச்சனைதான் நாட்டை பொருளாதார ரீதியாக நாசமாக்கியது. கடன் வாங்கி சண்டை செய்தார்கள். கடனுக்கு வெடிமருந்து வாங்கி தமது சக இனத்தவர்களை கொன்றார்கள். காசை கரியாக்கினார்கள். விளைவாக நாடு அதன் முதலீட்டு கவர்ச்சியை இழந்தது. பொருளாதார நெருக்கடியின் விளைவு எந்த நாட்டை சிங்கள மக்களுக்கு வென்று கொடுத்தார்களோ அந்த நாட்டிலிருந்து இப்பொழுது சிங்கள மக்களும் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த ஆண்டில் மட்டும் மொத்தம் 3 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் வெளியேறி இருக்கின்றார்கள். முன்பு யுத்த காலங்களில் தமிழர்கள் வெளியேறினார்கள். காரணம் உயிர் பயம். இப்பொழுது சிங்கள மக்களும் வெளியேறுகின்றார்கள். இப்பொழுது வெளியேறும் அதிகமானவர்கள் படித்தவர்கள், துறைசார் நிபுணத்துவம் கொண்டவர்கள், பெரிய பொறுப்புகளில் இருந்தவர்கள், நடுத்தர வயதுக்காரர்கள். ஏன் வெளியேறுகின்றார்கள்? யாருக்காக நாட்டை விட்டுக் கொடுத்தார்களோ அவர்களே வெளியேறுகின்றார்கள் என்றால் அந்த வெற்றியின் பொருள் என்ன? வென்றெடுத்த நாடு யாருக்கு சொந்தம்? அது இப்போது பேரரசுக்கு சொந்தமாகி வருகின்றது. எல்லா பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள்ளும் நாடு சிக்கிவிட்டது. பொருளாதார நெருக்கடியின் விளைவாக அது கடன் வாங்கிய நாடுகள் மற்றும் உலக பொது நிதி நிறுவனங்களின் பிடிக்குள்ளும் வந்து கொண்டிருக்கின்றது. 3 லட்சத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் அண்மையில் அரசாங்கம் நிலையான வைப்புக்கான வட்டிக்கு விதிக்கப்படும் வரியை உயர்த்தியிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அந்த வரியை 5 விகிதமாக உயர்த்தினார். அனுர அதனை 10 விகிதமாக உயர்த்தி இருக்கின்றார். அரசாங்கம் பன்னாட்டு நாணய நிதியத்தின் நிபந்தனைகளுக்கு கீழ் படிவதாக விமர்சிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு மட்டும் 20 லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்தார்கள். அதே சமயம் 3 லட்சத்துக்கும் அதிகமான இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியும் இருக்கின்றார்கள். போர் காரணமாக தமிழர்கள் அப்பொழுதே புலம்பெயர் தொடங்கிவிட்டார்கள். பொருளாதார நெருக்கடியின் பின்னணியில் மீண்டும் தமிழ் புலப்பெயர்ச்சி அதிகரித்திருக்கின்றது. இது மூன்றாவது தமிழ் புலப்பெயர்ச்சி அலை. இந்த அலை முன்னைய 2 புலப்பெயர்ச்சி அலைகளில் இருந்தும் துலக்கமான விகிதங்களில் வேறுபடுகின்றது. முதலாவது புலப்பெயர்ச்சி அலையானது 1983 ஜூலைக்கு முந்தையது. அதில் ஆங்கிலம் பேசும் படித்த பெருமளவுக்கு உயர்குலா தமிழர்கள் புலம்பெயர்ந்தார்கள். அவர்கள் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தது குறைவு. இரண்டாவது அலை 1983ற்கு பின்னரானது. அதில் லட்சக்கணக்கானவர்கள் புலம்பெயர்ந்தார்கள். அவர்களில் அதிகமானவர்கள் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தார்கள். சட்டவிரோத வழிகளினூடாக புகலிடம் தேடிச் சென்றவர்கள். இப்பொழுதும் நிகழும் மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலையும் ஒப்பீட்டளவில் சட்ட ரீதியானது. ஏனென்றால் ஏற்கனவே புலம்பெயர்ந்தவர்கள் அந்த நாடுகளில் செட்டில் ஆகிவிட்டார்கள்.
அவர்கள் ஊரில் உள்ள தங்கள் உறவுகளுக்கு ஸ்பான்சர் செய்யக்கூடிய அல்லது விசா வாங்கி கொடுக்கக்கூடிய தகமைகளை அடைந்து விட்டார்கள். இது மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலையின் ஒரு பிரதான வேறுபாடு. அடுத்தது, இப்பொழுது புலம்பெயரும் தமிழர்களில் அநேகர் படித்தவர்கள், நடுத்தர வயதினரும் உண்டு. இங்கு பொறுப்பான பதவிகளில் இருந்தவர்கள், அரசு ஊழியர்கள், சமூகத்தின் துறைசார் தலைமைத்துவம் என்று வர்ணிக்கத்தக்கவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதில் ஒரு பகுதியினர் திரும்பி வருகின்றார்கள். ஊழல் முறைகேடு, அதிகார துஷ்பிரயோகம், தாயகத்தில் தமது பதவி நிலை காரணமாக அனுபவித்த அதே அளவு மரியாதை புலம்பெயர்ந்த நாட்டிலும் கிடைக்காத போது விரக்தியடைகின்றார்கள். குறிப்பாக நடுத்தர வயது கடந்தவர்கள் புலம்பெயர் நாட்டின் நிலைமைகளோடு தங்களை சுதாகரிக்க முடியாத போது திரும்பி வருகின்றார்கள். இதுவும் மூன்றாவது பெயர்ச்சி அலையின் பிரதான வேறுபாடுகளில் ஒன்று. அண்மையில் ஐரோப்பாவில் வசிக்கும் ஒரு பிரபல எழுத்தாளர் என்னை காண்பதற்கு வந்திருந்தார். அவரோடு ஓர் இளம் அரச ஊழியரும் வந்திருந்தார். அந்த அரச ஊழியர் சொன்னார், தான் புலம்பெயரப் போவதாக. ஏன் என்று கேட்டேன். ஒரு அரச ஊழியனாக என்னால் தாக்குப்பிடிக்க முடியாதுள்ளது. ஒரு புதிய வீட்டை கட்டினேன். 3 மில்லியன்களுக்கு மேல் கடன். அந்த கடனை அடைப்பதற்காக என்னுடைய சம்பளத்திலிருந்து பெரும் தொகுதி போகின்றது. ஜீவனோபாயத்துக்காக அப்பாவும் அம்மாவும் வீட்டில் ஒரு கடை திறந்து வைத்திருக்கின்றார்கள். அந்த கடையை திறப்பதற்கான முதலீட்டில் ஒரு பகுதியையும் புலம்பெயர்ந்த நண்பர்கள் தான் தந்தார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்களின் நோக்கு நிலையிலிருந்து பார்த்தால் என்னுடைய கடன் ஒரு சிறிய தொகை. ஆனால் அரச ஊழியனாகிய எனக்கோ அது பெரிய தொகை. எனவே கடனாளியாக இருப்பதை விடவும் புலம்பெயரலாம் என்று முடிவெடுத்தேன் என்று சொன்னார். அவரோடு வந்த எழுத்தாளர் சொன்னார், அவர் சொல்வது உண்மை. ஏனென்றால் என்னுடைய கிராமத்துக்கு அண்மையில் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். என்னுடைய வயதில் உள்ளவர்கள் அங்கே வந்திருந்தார்கள். பெரும்பாலானவர்கள் தோற்றத்தில் கிளண்டி போய் காணப்பட்டார்கள். அவர்களுடைய வயதை விட அதிகம் முதுமையான தோற்றம். ஏனென்றால் வாழ்க்கை அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கின்றது, சுமையாக இருக்கின்றது என்றும் இவ்வாறு மூன்றாவது புலப்பெயர்ச்சி அலையின் கீழ் எத்தனை தமிழர்கள் புலம்பெயர்ந்து விட்டார்கள் என்பது தொடர்பாக சரியான புள்ளி விவரம் யாரிடமாவது உண்டா? இப்படியாக போரில் வென்றவர்களும் புலம்பெயர்கின்றார்கள், தோற்றவர்களும் புலம்பெயர்கின்றார்கள். இப்பொழுது வெற்றிக்கும் பொருள் இல்லை, தோல்விக்கும் பொருள் இல்லை. இந்த லட்சணத்தில் நாட்டை சுத்தப்படுத்துகின்றேன் என்று புறப்பட்டு வேண்டுமானால் வீதிகளை சுத்தப்படுத்தலாம், சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்தலாம். அதற்கு வரையறைகளும் உண்டு. ஏனென்றால் சுற்றுச்சூழலும் அரசியல் தான். ஒப்பீட்டளவில் ஓரளவுக்காவது சுத்தப்படுத்தக்கூடிய துறை அதுதான். அது தவிர ஏனைய எந்த துறையிலும் நாட்டை சுத்தப்படுத்த முடியுமா? முடியாது. ஏனென்றால் ஊழல் முறைகேடு, அதிகார துஷ்பிரயோகம் போன்ற ஒரு பண்பாடாக வளர்ந்துவிட்டன. எங்கிருந்து அவை பண்பாடாக மாறின? எல்லா பிரச்சனைகளையும் இனப்பிரச்சனை மூலம் திசை திருப்பலாம் என்ற அரசியல் சூழல் தான் காரணம். எல்லா தவறுகளையும் இன முரண்பாட்டை தூண்டுவதன் மூலம் கடந்துவிடலாம் என்ற ஒரு அரசியல் சூழல் தான் காரணம். இனப்பிரச்சனை தான் நாட்டை கடனாளியாக்கியது. தமிழ் பகுதிகளில் அரசு திணைக்களங்களில் காணப்படும் விமர்சனத்துக்குரிய பெரும்பாலான அம்சங்கள் தொடர்பாக அதிகாரிகள் கேட்டால் அரசாங்கம் விடுவதில்லை, அல்லது மேலதிகாரிகள் இன ரீதியாக விவகாரத்தை அணுகுவார்கள் என்றெல்லாம் சாட்டு சொல்வார்கள். நாங்கள் எதையாவது செய்தால் அதனை இன ரீதியாக வியாக்கியானப்படுத்தி எங்களை பதவி இறக்கி விடுவார்கள் அல்லது நமது பதவி உயர்வுகளை நிறுத்தி விடுவார்கள் என்று கூறுவார்கள். இப்படியே இரண்டு இனங்கள் மத்தியிலும் காணப்படுகின்ற எல்லா முறைகேடுகளுக்கு இன முரண்பாட்டை ஒரு சாட்டாக சொல்லும் பண்பாடு வளர்ந்துவிட்டது. ஏன் அதிகம் போவான்? ராஜபக்ச குடும்பத்தில் பசில் ஒரு புரோக்கராக, ஒரு டீல் மேக்கராக எப்படி எழுச்சி பெற்றார்? யுத்த வெற்றிதான் காரணம். யுத்தத்தில் வென்றவர்கள் நாட்டை தனிப்பட்ட சொத்தாக மாற்றினார்கள். நாட்டின் கருவூலத்தை திருடினார்கள். வெற்றி மயக்கத்தில் குருடாக இருந்த சிங்கள மக்களுக்கு அது முதலில் தெரியவில்லை. அது தெரிந்த பொழுது நாடு மீள முடியாதபடி பொருளாதார நெருக்கடிக்குள் மூழ்கிவிட்டது. இப்பொழுது அனுர வந்திருக்கின்றார், இன முரண்பாடுகள் இல்லை என்று சொல்கின்றார். அது தவறு. இன முரண்பாடுகள் எப்படியெல்லாம் இல்லாமல் போயின? தமிழ் பகுதிகளில் அவருடைய வேட்பாளர்களுக்கு கிடைத்த வெற்றியை வைத்து அவ்வாறு கூற முடியாது. இன முரண்பாடு எங்கிருந்து தோன்றியது? தமிழ் மக்களை ஒரு தேசிய இனமாக, தேச இனமாக ஏற்றுக்கொண்டு பல்லின தன்மை கொண்ட ஒரு நாட்டை கட்டியெழுப்ப தயாரில்லை என்பதுதான் இன முரண்பாட்டின் வேர். எனவே இன முரண்பாட்டை தீர்ப்பது என்பது நாட்டின் பல்லினத்தன்மையை ஏற்றுக்கொள்ளும் கட்டமைப்பு சார்ந்த மாற்றங்களை செய்வதுதான். ஆனால் அதை செய்வதற்கு அனுர தயாரில்லை. அனுரவினிடத்தில் யார் இருந்தாலும் அதை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் இனப்பிரச்சனை தான் நாட்டை கடனாளியாக்கியது என்ற விடயத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் ஊழலுக்கும் முறைகேடும் என்றுதான் அவர்களில் பலர் கூறி வருகின்றார்கள். சிங்கள புத்திஜீவிகளில் பெரும்பகுதியினரும் அப்படித்தான் கூறி வருகின்றார்கள். பொருளாதார நெருக்கடியின் மூல காரணத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும் ஒரு வகையில் இனவாதம் தான். இனப்பிரச்சனை என்ற கரையானால் இப்பொழுது இனப்பிரச்சனையில் கை வைத்தால், அதாவது ஒரு புதிய யாப்பை உருவாக்கும் விடயத்தில் கை வைத்தால் அது இளம் அரசாங்கத்தை கவிழ்த்துவிடும் என்று ஒரு விளக்கம் கூறப்படுகின்றது. எனவே பொருளாதார நெருக்கடியை ஓரளவுக்கு தணித்த பின் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தின் இனப்பிரச்சனையில் கை வைக்கலாம் என்றும் ஒரு விளக்கம் கூறப்படுகின்றது. இது வண்டிலுக்கு பின் மாட்டை கட்டும் வேலை. நோய்க்கு உரிய உள்மருந்தை வழங்காமல் வலி நிவாரணிகளை மட்டும் வழங்கும் ஓர் அரசியல். எனவே இந்த இடத்தில் மாற்றத்தை செய்ய அனுரவால் முடியாது. அனுரவுக்கு கிடைத்த வெற்றியின் கைதி அவர். அந்த வெற்றியை மீறி அவர் சிந்திக்க முடியாது. அதனால் தான் கவர்ச்சியான ஸ்லோகங்களை முன்வைக்கின்றார். நாட்டை சுத்தப்படுத்த போவதாக கூறுகின்றார். ஆனால் நாட்டின் உண்மையான கறை அப்படியே இருக்கத்தக்கதாக அதன் விளைவாக வந்த கரைகளை அகற்றுவது என்பது வலி நிவாரணி அரசியல்தான். எனவே நாட்டை சுத்தப்படுத்துவது என்றால் இனப்பிரச்சனை என்ற கரையை அகற்ற வேண்டும். அங்கிருந்துதான் ஸ்ரீலங்காவை கிளீன் பண்ண தொடங்க வேண்டும் என்றார். இன்னும் நாட்டில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.